பிரசித்தி பெற்ற திண்டுக்கல் மாவட்டம் Palani முருகன் கோவிலில் பங்குனி உத்திர தேரோட்டம் கோலாகலமாக துவங்கி நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரியாஸ். வணக்கம் ரியாஸ், பங்குனி உத்திர திருவிழா குறித்தான கூடுதல் தரவுகள் என்ன, விரிவாக பதிவு செய்ய.
சூர்யா, Palani அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி பங்குனி உத்திர திருவிழா முக்கிய நிகழ்வான பங்குனி தேரோட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷங்களோடு தேரை வலம் பிடித்து இழுத்து வழிபாடு செய்து வருகின்றனர். அறுபடை வீடுகளின் மூன்றாம் படை வீடான Palani முருகன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் ஆறாம் நாளான நேற்று முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாண வைபோகம் திருவிழா நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான பங்குனி உத்திர திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. இதில் அருள்மிகு முத்துக்குமாரசாமி தெய்வானை அலங்கரிக்கப்பட்ட தேரில் Palani அடிவாரம் வடக்கு கிரிவீதியிலிருந்து நான்கு கிரிவீதி வலம் வந்து அருள்பாலித்து வருகிறார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷங்கள் முழங்கியவாறு வடம் பிடித்து திருத்தேரை இழுத்து வருகின்றனர். முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை சமோதரா தேரில் இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். தேரோட்டத்தில் Palani கோவில் இணை ஆணையர், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் மற்றும் Palani முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு தேரை இழுத்து வடம் பிடித்து வருகின்றனர். சூர்யா.
Palani முருகன் கோவில் பங்குனி உத்திர திருவிழா கோலாகலம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.